சார், மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி திருச்சியில் நடைபெற்றது. எந்த அளவுக்கு மிக சிறப்பாக நடைபெற்றது சார்?
ஜூன் 14ஆம் தேதி திருச்சிராப்பள்ளியில் நடைபெற்ற மதச்சார்பின்மை காப்போம் பெருந்திரள் பேரணி மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறது. லட்சக்கணக்கான சிறுத்தைகள் இந்த பேரணியில் பங்கேற்றார்கள். அதிலும் கணிசமான அளவில் மகளிர் பங்கேற்றது இந்த மாநாட்டின் அல்லது பேரணியின் சிறப்பாக அமைந்தது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி குடியுரிமை திருத்தச் சட்டம் நிறைவேற்றப்பட்ட போதும் இதேபோல இது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று தேசம் காப்போம் பேரணியை நடத்தினோம். இப்போது வக்ஃபு திருத்தச் சட்டத்தை நிறைவேற்றிய சூழலில் இது முஸ்லீம்களுக்கு மட்டும் எதிரானதல்ல, அரசமைப்பு சட்டத்தின் உயிர்மூச்சு கோட்பாடாக இருக்கிற மதச்சார்பின்மைக்கு எதிரானது. எனவே அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான இந்த தாக்குதலை எதிர்ப்பதற்கு அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் முன்வர வேண்டும், ஓரணியில் திரள வேண்டும் என்று அறைகூவல் விடுக்கிற பேரணியாக இந்த பேரணியை நடத்தியிருக்கிறோம். இது மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது.
சார், சமீப நாட்களாகவே திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் சில பிரச்சனைகள் இருந்து வருகிறது. ஒருவேளை 2026 சட்டமன்ற தேர்தல்களில் கூட்டணி தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா, அல்லது மற்ற கட்சிகளுக்கு கூட்டணி சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சார்?
திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கம் வகிக்கிறது. தொடர்ந்து இந்த தேர்தலையும் திமுக கூட்டணியில் நாங்கள் சந்திக்க உள்ளோம். ஆட்சி நிர்வாகம் தொடர்பாக சில விமர்சனங்கள் உண்டே தவிர அதனால் கூட்டணி உறவு முறியும் என்கிற சூழல் இல்லை. இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வலுவாக இருந்தால் மட்டும்தான் சனாதன சக்திகளை முறியடிக்க முடியும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது. எனவே கூட்டணியில் எந்த பிரச்சனையும் இல்லை.
இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சிகள் கூடுதலாக சட்டமன்ற தொகுதிகள் வந்து நாங்கள் கேட்போம் என்று சொல்லியிருக்கிறீர்கள். ஒருவேளை திமுக தரப்பிலிருந்து அப்படி கொடுக்கப்படவில்லை என்றால் ஒருவேளை அதில் தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கலாம், அல்லது தமிழக வெற்றி கழகம் செல்வதற்கான அந்த வாய்ப்பு இருக்குன்னு தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஒருவேளை அதில் அதை போயிட்டு கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சார்?
இது முழுக்க முழுக்க ஒரு யூகமான கேள்வி. நாங்கள் கூட்டணியில் தொடர்வோம் என்பதை உறுதியாக நான் சொல்லியிருக்கிற நிலையில் மறுபடியும் சந்தேகத்தை எழுப்புகிற கேள்வியாக இது இருக்கிறது. தொகுதிகளை கூடுதலாக கேட்பது, அதற்காக போராடுவது வழக்கமான ஒன்று. ஆனால் அதையே ஒரு நிபந்தனையாக வைத்து நாங்கள் பேச்சுவார்த்தையை தொடங்க மாட்டோம். பேச்சுவார்த்தையில் சுமூகமான முடிவை காண்போம்.
இந்த தேர்தலில் எத்தனை தொகுதிகள் நீங்க கேட்கலாம்னு இருக்கிறீங்க சார்?
திமுகவிடம்?
இல்லை, அதான் இப்போ தடவை நின்னதை விட இந்த தடவை கூடுதலான தொகுதியில் கேட்போம்.
இல்லை சார், ஒரு எண்ணிக்கை அடிப்படையில் ஏதாச்சும்
இல்லை, அதுதான் அது யூகமாக இப்போ சொல்ல முடியாதுல்ல.
சார், நீங்க திமுக கூட்டணியில் இருக்க ஆளுங்கட்சிகளாக இருக்கிறார்கள். நீங்கள் எங்கேயாவது இப்ப பேரணி நடத்துவது கூட காவல்துறை தரப்புல இருந்து அனுமதிகள் மறுக்கப்பட்டிருக்கிறது. கூட்டணி கட்சிகளில் இருக்கிறவர்களுக்கு அவங்க அந்த அனுமதி என்பது கொடுக்காம இருக்கிறார்கள். சில இடங்கள்ல கட்சி கொடிகள் வந்து விடுதலை சிறுத்தை கட்சி கொடிகள் வந்துட்டு நீங்க இங்க நடக்கூடாதுன்னு கூட சில பிரச்சனை பண்ணுகிறார்கள். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? ஏன்னா கூட்டணி கட்சிகளா இருக்கிறீர்கள், எப்போதும் மற்ற கட்சிகளுக்கு தான் அந்த பிரச்சனைகள் என்பது வரும். கூட்டணி கட்சிகளுக்குள்ளே இருந்தே இது இந்த மறுக்கப்படுகிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க
அப்படி மறுக்கவில்லை, அனுமதி தந்து விட்டார்கள். தொடக்கத்திலே ஒரு தயக்கம் இருப்பதை போன்ற தோற்றம் இருந்தது. பிறகு அனுமதியை அதிகாரப்பூர்வமாக எங்களுக்கு வழங்கினார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த பேரணியை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். பொதுவாக கூட்டணியில் இருந்தாலும் கூட காவல்துறையினரோடு அதிகாரிகளோடு ஆங்காங்கே அவ்வப்போது சில உரசல்கள் எழும். இது எல்லோருக்கும் உண்டு. திமுக காரர்களுக்கே கூட அது நிகழும். காவல்துறை அதிகாரிகளோடு பிரச்சனை பண்ணக்கூடிய சூழல் அமையும். கூட்டணி கட்சி என்பதற்காக முற்றாக அவர்கள் எந்த முரண்பாடும் இல்லாமல் ஒரு உறவை மெயின்டைன் பண்ண முடியாது, முன்னெடுத்து செல்ல முடியாது. இது இயல்பான ஒன்றுதான். இதனால் எங்களுடைய கூட்டணியில் எந்த சிராய்ப்பும் ஏற்படாது.
சார்? இறுதியாக ஒரு கேள்வி சார். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இறுதி கட்டத்துல கட்சிகள் வந்துட்டு வேற கட்சிகள் வந்து கூட்டணி வைத்திருக்கிறது வந்து இயல்பாக நடந்திருக்கிறது. ஒருவேளை மற்ற கட்சிகள் கூடுதலான தொகுதிகளோ அல்லது முக்கியமான பதவிகள் தரேன் என்று சொன்னார்களோ, அப்படி நீங்க விடுதலை சிறுத்தை கட்சிகள் போயிட்டு கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சார்? ஏன்னா பல கட்சிகள் வந்துட்டு கூட்டணி சேர்ந்திருக்கிறார்கள் தொகுதி.
அதுக்கெல்லாம் இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, அதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த கூட்டணியில் தான் இருப்போம். அந்த கூட்டணியில் தான் நாங்கள் பேச்சுவார்த்தையில் நல்லபடியாக முடிவு பண்ணுவோம். சரி.